அதே ஆளுங்களுக்கு நாற்பதுக்கு நாற்பது இப்ப ஓட்டு போட்டிருக்கீங்க. இது நம்ம தலையிலே நம்ம மண்ணள்ளி போட்டிருக்கிறது. இதுதான் அரசியல் என்பது மாற்றத்துக்குரியது. எதுக்கு தேர்தல் குழு தேர்தலில் வாக்குரிமை தராங்க? உங்களுக்கு தேவையானதை நீங்க பண்ணிக்கங்க, உங்களுக்கு யாரு நல்லது செய்ய நினைக்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுங்கன்னு கொடுக்குறாங்க. மீண்டும் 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 அந்த சின்னத்தை பார்த்து வாக்களிச்சு வீணாகி போன என் மக்களை நினைச்சா எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. இந்த முறைக்குள்ள இருந்து ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யணுங்கிறதுக்காக தான் நான் தேர்தலில் நின்னேன். எனக்கு நான் அரசியல்வாதி கிடையாது, எனக்கு அவசியமே கிடையாது. என் மக்களுக்கு ஏதாவது செய்யணுமேங்கிற நோக்கத்தில் தான் நான் நின்னேன். அது இந்த முறை நிறைவேறல. ஆனாலும் நான் தோல்வி அடைந்திருந்தாலும் என்றைக்கும் எப்பொழுதும் போல் என் மக்களுக்கான என்னுடைய குரல் இருந்துகிட்டே இருக்கும். எல்லா இடத்திலும் நான் இறங்கி போராடிக்கிட்டே இருப்பேன். நான் தோத்துட்டேன்னு நினைக்காதீங்க. இன்னும் சொல்றேன், தேர்தலில் ஒவ்வொரு தேர்தலையும் தேர்தலில் போட்டியிடுறவங்க தான் வெற்றி பெறாங்க, மக்கள் தோத்துக்கிட்டே இருக்காங்க. இது அந்த மக்களுக்கு தெரியறது இல்லை. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நான் தோல்வி அடையவே இல்லை. நீங்க எனக்கு வாக்களிக்காதன் மூலம் மக்களாகிய நீங்கள் தான் தோல்வி அடைந்திருக்கீங்க. எனக்கு வாக்களிச்சவங்களுக்கு என்னுடைய நன்றிகளை மீண்டும் நான் சொல்றேன். என்ன மாதிரி ஒரு வேட்பாளர் சொல்லவே முடியாது. நீங்க தோத்துட்டீங்கன்னு யாரும் சொல்ல முடியும்? ஏன்னா நீங்க ஓட்டு போட்டு வெற்றி அடைஞ்ச ஆளுங்க என்ன உங்களுக்கு செய்ய போறாங்க? தோல்வி அடைஞ்சா நான் வந்திருக்கேன் உங்ககிட்ட. என்னைக்கு நான் வருவேன், என்ன என் மக்களுடைய பிரச்சனைகள் எது வேணாலும் நான் நிற்பேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. நன்றியை விட உலகத்துல எதுவுமே இல்லை. நன்றியை மறந்தவன் மனிதனே கிடையாது. நான் மறக்கவே மாட்டேன். தூக்கணம்பாளையம் மக்கள், என்னுடைய மக்களை நான் வாழ்நாளில் மறக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.